கோவை சிவானந்தா காலனியில் நடைபெற்ற திராவிட இயக்க தமிழர் பேரவை நடத்திய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா பொது மாநாடு நிகழ்ச்சியில் வரவேற்பு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு நா கார்த்திகேஸ் எம்எல்ஏ அவர்கள் இளைஞர்கள் நம்பிக்கை இளைய சமுதாயத்தினுடைய இளைய ஏந்தல் திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவராக தந்தை பெரியார் பேரறிஞர் திருநகை அண்ணா தலைவர் கலைஞர் தரபுகருடைய சுயமரியாதை சுடரொலியை தொடரை கரத்திலே ஏந்தி தமிழ்நாடு முழுவதும் பூராவளியாக சுற்றி சுரன்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்களே இந்த மாநாட்டிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரும் தமிழ்நாடு மின்சார மாநிலம் மற்றும் மதுகிழக்கு ஆயுள் சேவைத்துறை அமைச்சரும் மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் கூட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் நல்லாட்சி நாயகன் திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபத ஆணை திணங்கிலோமீட்டருக்கு இடங்களிலே மகத்தான வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள் அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் பத்து பகுதிகளையும் வென்றெடுக்கக்கூடிய ஆசிரியை பெற்ற நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே எங்களோடு இணைந்து பணியாற்றியிருக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் அன்றிற்குரிய அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களே அன்றிற்குரிய நண்பர் டோ ஆர் ரவி அவர்களே லைவ் லைவ் மற்றும் இந்த மாநாட்டை மிகச்சிறப்பான முறையில் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் டி ஆர் அவர்களே திராவிடர்கள் இருக்கக்கூடிய மிக மூருட் குழிவாளர் என்னுடைய அன்புக்கினி அக்கா அருள்மொழி அவர்களே மற்றும் வரையற்றிருக்கக்கூடிய திராவிட தமிழர் பேரவை இயக்கத்தினுடைய செயல் தலைவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உங்கள் அனைவருக்கும் பணிவன் வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன் எங்கள் வாழ்வியல் எங்கள் வளமும் மங்காது தமிழ் என்று தங்கே புண்கள் எங்கள் பதிவர் எங்கோ அறிந்தார் இங்கு உள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டே எனும் பாவேந்தரின் அந்த அற்புதமான வரிகளைக் கேட்கும் நம்முடைய மாண்பு மிகு பழக தலைவர் அன்பு தலைவர் தலைமையிலுடைய தலைமையிலே தமிழகத்தில் அறிஞத்தி வந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த சூழலில் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலே சுயமரியாதை இயக்கக்கூடிய நூற்றாண்டு விழா என்கின்ற இந்த சிறப்பான மாநாடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டின் மூலம் கோவை மக்களை உணர்த்துவது தொண்டு செய்து படுத்தவர்களும் தூயதாடி மார்பிகளும் மண்டை சுரப்பை உலகுதலும் மனக்கொகையை சிறு செய்யலும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தரால் புகழப்பட்ட தந்தை பெரியாருடைய வழியில நடைபெறுகின்ற இந்த அரசு ஓமைகளை பேச வைத்த உணர்ச்சி ஜாதியம் பேரறிஞர் பிரதமை அண்ணாவுடைய வழியில வீடு போடுகின்ற திராவிட மாடல் அரசு செங்கொழி காவலர் பணியில் நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் அரசு இந்திய திருநாட்டிற்கு முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இன்றைக்கு பல்வேறு முற்போக்கான திட்டங்களை செயல்படுத்தி ஒன்றிய பாஜக அரசே பாசிச அரசு அஞ்சு நடுகின்ற ஒரு சிம்ம சந்தனமாக திகழ்கின்ற மகத்தான தலைவர் மாபெரும் தலைவர் அன்பு தலைவர் தளபதியுடைய தலைமையிலே நல்லாட்சி நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்தில் இந்த சுயமரியாதை இயக்க மாநாடு மிகச்சிறப்பான முறையில் நடைபெறுகிறது இந்த மாநாடு மிகச்சிறப்பான முறையில் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த மாநாட்டை நடத்தி இருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் குறிப்பாக ஐயா சுப பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்து நன்றி வணக்கம்